என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவரைக்கும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து பன்னெண்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து முக்கியமான கருத்து கணிப்புகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்கலாமா, பயிர்க்கடன் தள்ளுபடி கொடுக்கலாமா, கல்வி கடன் தள்ளுபடி கொடுக்கலாமா, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி கொடுக்கலாமா, மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய் மாற்றலாமா அப்படிங்கக்கூடிய சொல்லக்கூடிய இந்த செய்திகளுக்கு மத்தியில் உணவு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்புன்னு ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த செய்திகள் மத்தியில் வந்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. அந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை இந்த வீடியோவில் சொல்ல வந்திருக்கேன். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம டிடி சேனல் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றதுக்கு காரணம் நகைக்கடன் தள்ளுபடி. அதுவும் ஃபஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, உங்களுடைய ஆதரவு. செகண்ட் பார்த்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி மிகப்பெரிய ஹிட் ஆன நம்ம டிடி சேனல் வேற லெவலுக்கு இப்போ வந்திருக்குது. பழைய சம்பவங்களும் சரி, புதிய சம்பவங்களும் சரி, அரசியல் எல்லாத்தையும் வந்து நம்ம கலந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டுவால உங்களுடைய லைக், கமெண்ட்ஸ், இப்போ இன்னும் சொல்ல போனாக்க க புதிய நண்பர்களை சேர்க்கிற விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய டீம் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து ஒரு புதிய புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. நடந்து இருக்கக்கூடிய இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதன் அடிப்படையில் துணை முதலமைச்சர் கூட உதயநிதி ஸ்டாலின் கூட முதல் அதாவது பெரிய கருப்பன் வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தேர்தல் வியூகம் மிகப்பெரிய அளவில் வந்து சூட்டை கலப்ப போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூட்டை கலப்புது அப்படிங்கிற கூட பட்டையை கலப்ப போகுது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். ஏன்னா மும்முனை தாக்குதல் இருக்கும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது கப்பற்படை, இராணுவம், அதாவது விமானப்படை, காலாட்படை அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி திமுக, அதிமுக, தவெகவுக்கு இடையில மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. குறிப்பா தாவேக்காவுடைய தலைவர் அதாவது விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி, அந்த அரசியல் சூளுரையோட இப்போ இந்த களத்தில் வந்து இறங்க போறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதில் வந்து அவருடைய ட்ரெண்டிங் பாணியில வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இளைஞர்களை வந்து முன்னிறுத்த போறாரு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போறாரு. அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில வந்து திமுக வந்து எப்படி நம்ம போட்டி போடலாம், அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர போதா, திமுக வந்து வேற வந்து கட்சிகளை வந்து பறி கொடுக்க போறாங்களா, இன்னும் சொல்ல போனாங்க பாஜகவோட வந்து விஜய் வந்து கூட்டணி சேர போறாரா, மிகப்பெரிய ஒரு அளவுல வந்து மக்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இருந்தாலும் கூட துணை முதல்வர் கூட ரகசிய ஆலோசனை கொடுத்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மூணு சவரன் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு. குறிப்பா நிலம் இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்க வேணாம், நிலம் இல்லாதவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் நிலம் ஏற்கனவே டிமாண்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, இவங்களுக்கு கிடைக்கும் இவங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிற நிலம் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்கணும், கார் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க வேணாம், வீடு இருக்கிறவங்களுக்கு கொடுக்க வேணாம், சுயதொழில் செய்கிறவங்களுக்கு கொடுக்க வேணாம், அதிக வருமானம் ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வருமானம் இருந்துச்சுன்னா கொடுக்க வேணாம் அப்படிலாம் சொல்லிட்டு போனதுனால திமுக அரசுக்கு ஒரு கெட்ட பேரும் ஏற்பட்டிருக்குங்க. கன்ஃபார்மாக சொல்கிறேன், திமுகவுக்கு கெட்ட பேர் ஏற்பட்டிருக்கு. நம்ம வந்து ஆட்சிக்கு எதிராக நம்ம பேசுகிறோம், ஆட்சிக்கு ஆதரவாக நம்ம பேசுகிறோம், மக்களுக்கு எப்படியாவது நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் நாம பேச வந்திருக்கிற அடிப்படையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து துணை முதலமைச்சர் கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிற அடிப்படையில் எந்த விதமான காம்ப்ரமைஸ் இல்லாமல் உடனடியாக நம்ம வந்து மக்களுக்கு பணத்தை கொடுக்கணும், வட்டி இல்லாமல் அந்த நகையை தள்ளுபடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து சுய உதவி குழுக்களுக்கு வந்து பணத்தை தள்ளுபடி பண்ணணும், கல்வி கடனுக்கு வந்து நான் பணம் வாங்கியிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிர்க்கடனும் அந்தந்த லிஸ்ட்டில் வரதுனால இப்போதைக்கு உள்ள ட்ரெண்டிங் செய்தி இன்னைக்கு எனக்கு கேட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா, துணை முதலமைச்சர் கூட பெரிய கருப்பன் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடரில் தனி அறையில் வந்து இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறணும்னாக்க நகைக்கடன் திட்டம் நம்ம வந்து பாப்புலர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த நகைக்கடன் திட்டத்தை இந்த லீக் ஆனதுனால இப்போ வந்து எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போயிருக்கிறாரு. யாரெல்லாம் சந்திக்க போறாருன்னு தெரியல. இன்னும் சொல்ல போனால் அவருடைய அலுவலகத்தை திறந்து வச்சிருக்கிறதுனால அவர் அலுவலகத்தை பார்க்க போறாருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பாஜகவுடைய மிகப்பெரிய தலைவர்களுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய அவங்களெல்லாம் சந்திக்க போறாங்கன்னு சொல்லிட்டு திமுக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அண்ணாமலை வந்து அதை பற்றி ஊர்ஜிதம் பண்ணலை, என்ன காரணங்கிறதெல்லாம் நான் அதை பற்றி பேசிக்க முடியாது, நீங்கள் அவங்கள்ட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த லெவலில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் போய் பெரிய தலைகளை வந்து சந்திச்சு கான்டாக்ட் பண்ணிட்டாக்கா அவங்க வந்து நாலு பவுனுங்கிறது அஞ்சு பவுனோ எட்டு பவுனோ பத்து பவுனோ ஆகிட்டாங்கன்னா தமிழக மக்கள் அப்படியே ஒரே பாய்ச்சலா வேற கட்சிக்கு பாயக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. வேற கட்சிக்குன்னா என்ன, அவங்கள ஓட்டு போட்டு அவங்கள நிலைநிறுத்துவாங்க, அவங்க மெயினாக வந்து காட்டிக்குவாங்க. காட்டினதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த தள்ளுபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நகைக்கடன் தள்ளுபடிங்கிறது இப்போவே வந்து ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. இருக்கும், இன்னும் அறிவிப்பு எதுவுமே கொடுக்கல, ஜிஓ வெளியிடல தமிழ்நாடு அரசு, எந்த கட்சியும் வெளியிடல. ஆனால் ட்ரெண்டிங் வந்து அப்படி தான் இருக்குது. ஏன்னா கலைஞர் பீரியட்லேருந்து காத்தடிச்ச ஒரு கட்சின்னு சொன்னாங்க. ஒரு ட்ரெண்டிங் நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இந்த ஒரு பொருந்தக்கூடிய ஒரு செய்தின்னு சொன்னீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி. அதுல முக்கியமா வந்து மக்கள் எதிர்பார்க்கறது கல் நகைக்கடன் தள்ளுபடிக்காக மூணு பொண்ணு நகை நாங்கள் வச்சிருக்கோம் சார் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ வைக்கணும்னு கேட்கறாங்க. மே ஜூன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வச்சீங்கன்னா போதும். ஏற்கனவே வச்சவங்க என்ன செய்யறாங்க, ஏற்கனவே வச்சவங்க கண்டிப்பா தள்ளுபடி கிடைக்கும், நீங்க ரினியூவல் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பா தள்ளுபடி கிடைக்கும். பொதுத்துறை வங்கிகளுக்காக நிறைய மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் திருச்சி சேனல் சொந்தங்களின் சார்பாக அனைத்து அரசியல் கட்சிக்கும் இந்த கோரிக்கையை நம்ம வைக்கிறோம். அதாவது எந்த வங்கியில் வச்சாலும் கலைஞர் பீரியடில் இருக்கும்போது தள்ளுபடி கிடைச்சது. அதே மாதிரி கூட்டுறவு வங்கிகளையும் மத்திய கூட்டுறவு வங்கியில் வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் தள்ளுபடி இல்லாமல் பொதுத்துறை வங்கிகளில் வச்சிருக்கக்கூடிய மூணு சவர நகைங்களை தள்ளுபடி பண்ணி கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அன்போட கேட்கக்கூடிய ஒரு செய்தியை அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் வச்சிருக்கோம். குறிப்பாக இப்போ ஆளுகிற திமுக ஆட்சிக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான செய்திகளை சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து நல்ல நல்ல செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் தொடர்ந்து நான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டேன். ஒரே வீடியோவில் முடிச்சுட்டு நான் போயிட முடியாதுங்கிற அடிப்படையில் உங்க சொந்தமா திரும்பவும் வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி.